உலகையாளும் பிராணநாதா, உல்லாசநாதன் உலகையாளும் பிராணநாதா, உன்னாசை நானும் கொண்டு தங்களாசை நீயும் கொண்டு உந்தன் மலரடி தாழ்வினை இந்த வான்மதி போட்டினேனே. எந்த நாதா உந்தன் பாதம் மலரடியை நான் பணிந்தேன். மல்லிகையார் மலரை கொண்டு மலர் பாதம் நான் பணிந்தேன்.
பாப்பா பாப்பா கம்முன்னு உட்காரு சாமி.
உந்தன் பாதாரமே எந்த நாதாரமாய், உந்தன் பாதாரமே எந்த நாதாரமாய் மலரடியை நானும் பணிந்தேன். என்னங்க
தேவி, ஆனால் தேவி,
மன்னா, நான் வன சென்று நான் மலர்களை பறித்து வந்து உங்க வன சென்று புது மலர்களை பறித்து வந்து பாலால் தான் கழுவி பட்டாடையால் தான் துடைத்து மல்லிகை முல்லிகை கோங்கு மந்தாரம் இருவச்சு மாது மந்தாரம் என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான மலர்களையும் கொட்டி வந்து உன் பாதத்தில் போட்டு செய்தேன் மன்னா.
தேவி, என்னுடைய பாதத்தை பணிந்ததுதான் எய்யாய் அஸ்தினாபுரத்தில் எப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
மன்னா பணிந்ததால எப்படி மன்னா?
தேவி, எந்தன் பாதத்தை பணிந்தார்.
அப்படியா?
தேவி நீ என்று வாழ வேண்டும்.
அப்படியா?
அடியாசிராபுரத்தீடா தேவி சுகமே வாழ வேண்டும்.
என்ன சொல்றீங்க?
ஒரே ஒரே நிமிஷம், உங்க நாயத்தை அப்புறம் வச்சுக்கோங்க.
சரி சொல்லுங்க.
அண்ணா பேர் என்ன? உங்க பேரு உங்க பேர் என்ன? அருமை அண்ணா அவர்கள் பேரே வேண்டாம் என்று சொல்லி அவருடைய சொத்திலிருந்து இருபதாயிரம் ரூபாய் செல்லு, ஓட்டுநர் உரிமம் எல்லாத்தையுமே எனக்கு அன்பளிப்பாக கொடுத்து விட்டார். அன்னார் அவர்கள் நீடூடி வாழ வேண்டும்.
ஆ,
என்றென்றைக்கும் ராணியாக வாழ வேண்டும் கண்ணு.
அப்படியா?
ஆமா.
நீங்கள் கொடுத்த ஆசீர்வாதமும் இந்த மும்மூர்த்தி தேவர்களும் சேர்ந்து ஒன்றாக கொடுத்தது போல ஆகட்டும். அப்படியாக இருந்தாலும் தங்கள் இடத்துல ஒரு வாய் வார்த்தை கேட்கலாமா?
என்ன வார்த்தை?
மன்னா எந்தனையோ ஏன் அழைத்தாய்? மன்னா எனக்கு அறிய சொல்ல வேண்டும். மன்னா பரவாயில்ல செய்தி தன்னை மன்னா ஆசையுடன் தான் கேட்பீ.
தேவி,
மன்னா அந்த புறத்தில் நான் தாதிமார்களோடு விளையாடிக் கொண்டிருக்கும் போது ஆயிரம் ஆயிரம் மந்திரிமார்களை விட்டு அது சீக்கிரமா வரவழைத்த செய்தி என்ன மன்னா?
அடுத்த காரணம் என்ன என்று கேட்கின்றாயா?
ஆ
இருக்கிறவா
சொல்லுங்க மன்னா.
என்னன்னா என்ன சொல்றாரு
அவர் இன்னும் சொல்லவே ஆரம்பிக்கல.
தேவி?
மன்னா.
தங்கள் எதற்காக இந்த நாட்டை விட்டு உண்மைதாக அழைத்தாய் மன்னார் என்று சொன்னார்.
ஆமா மன்னா.
ஆனால் எதற்காக அழைத்தாய் தெரியுமா?
எதற்கு மன்னா?
காடகம் என்று என்னுடைய நாடாளுகள் யார் பாண்டவர்கள் மரத்தில் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆ சரி சரி ஆ
அவர்கள் சென்று உயிரோடு நல்ல சுகமா இருக்கிறார்களா இல்லை இல்லையா, என்ன ஆயிருக்கிறார்கள்?
சரி ஆ
சூதனால் பகடியாடி நாடு நகரம் உப்பை வருவோடு அவன் செங்கோல் அக்கினி பறித்து வனம் ஓட்டி வைத்து பனிரெண்டு வனம் முடிவு கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆ சரி
மரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை சென்று பார்க்க வேண்டும் என்று உன் அழைத்து சொல்லிவிட்டு போகலாம் என்று அழைத்தேன்.
ஆ அப்படியா?
ஆமா,
அப்படியாக இருந்தாலும் தங்களிடத்தில் ஒரு வாய் வார்த்தை சொல்லட்டுமா?
ஆயிரம் வார்த்தை கேள்வி என்ன?
ஐயா மன்னா,
என்னால நல்லா இருந்து என்ன திடீர்னு செட்டா போயிட்டு நானு.
ஐயா நீங்க போகாத
என்னது
மன்னா, வேணாம் சுவாமி. பொற்கொடியா வார்த்தை கேளு நாதா. வேணாங்க.
அப்படியா?
மன்னா நீங்க ஏகாதே
என்னது? எனக்கு அடி வாங்கி அடிக்கிறேன், நாலு அடி வாங்கிக்குவேன். ஏழு எனக்கு என்ன அடிக்கிறோம்? நான் யாரு? டெல்லி அசுராபுரத்தை கடிதோடு பரிபாலிக்கக்கூடிய வணங்காமுடி தனசேகரன். ஒழுங்காக சொல்லுகிறேன், அடிமதி கட்டு கிடைக்கிறா வாடி. ஒழுங்காக சொல்லுகிறேன்.
மண்ணை அடிக்காவா நாங்க வேண்டாம் சாமி.
என்னது?
எனக்கு அங்கமெல்லாம் மண்ண நோகுதையா.
அங்க நோவுதான், அங்க நோவுதான், அடிக்க
வேணாங்க. என்ன உதுக்கவா மண்ணா வேண்டாம் சாமி. எனக்கு உடம்பெல்லாம் மண்ண நோகுதையா.
உடம்பெல்லாம் நோவுது. உடம்பா நோவுது. அது ஒழுங்கா அனுப்ப வேண்டியதானே?
என்ன அடிக்கவா வேண்டாம் அண்ணா. எனக்கு அங்க நோகுதையா.
எவனுக்கு வேண்டாம் அண்ணா. உடம்பெல்லாம் நோகுதையா.
எகிரி வருது.
ஐயோ அம்மா. டேய் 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 நிறுத்துடா கொடலை. டேய் நிறுத்துடா. டேய் நிறுத்துடா.
இந்நேரம்
உன்கிட்ட பொழைக்க மாட்டேன். போய் நாலு பேத்துக்கு படுத்து கூட சம்பாரிச்சு பொழைச்சுக்கிற வரைக்கும் ஒன்னும் நம்பி பொழைக்க மாட்டேன்.
டேய் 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 அரியவா போடி போடி, எங்க போயிருன்னு பார்க்கலாம்.
என்ன தொட்ட அடிச்சு முடியல, இதுக்கு மேல உன்கிட்ட இருந்து பொழைக்க மாட்டேன்.
போடி போடி, நான் கோயில தான் இருப்பேன்.
போயிறாரு.
போ.
ஏடி என்ன ரொம்ப அதிகமா அடிச்சு போட்டுனா
இத்தனை நாளா உங்ககிட்ட இருந்து பொழைச்சு பொழைப்பலாம் போதும். எங்க அப்பா மட்டும் போய் இதுக்கு மேல பொழைச்சுக்கிறேன். இதுக்கு மேல அரை நிமிஷம் உங்ககிட்ட இருப்பேன் நினைக்கிறியா? இருப்பேன் நினைக்கிறியா? இருப்பேன் நினைக்கிறியா? இருப்பேன் நினைக்கிறியா?
இன்னும் மேட்டு, இன்னும் மேட்டு, இன்னும் மேட்டு இவங்கிட்ட பொழைக்க மாட்டேன்னு சீலை பாட்டு தாண்டி விட்டு போடு.
போட்டு விடுறான். ஏ அது கோவத்துல அவுத்து போட்டுக்கிறா போடுறான்.
டேய் சீலை எப்படா வந்துச்சு? அட கடவுளே.
எனக்கு தான்டா மானக்கேடு.
உனக்கு மானம் கேட போய் மானம் போறது அவனுக்கு, உனக்கு எதுக்கே போகுது?
ஏய்
மண்ணா.
ஏதோ கோவத்துல அடிச்சு போட்டு வாங்கி. டேய் இந்த புள்ள ஆ சொல்லு, நீ சொல்ல வாங்கிக்கணும் எல்லாம்.
இந்நேரம் என் பொண்டாட்டிய என் பொ
நீ சண்டைக்கு வருவேன். சொல்லு. உன் பொண்டாட்டியா இருந்தா
இந்த மாதிரி என் பொண்டாட்டிய ஒரு வார்த்தை சொல்லி இருந்தா அவளை இந்நேரம் நிலவு கால மேல வச்சு வெட்டியிருப்பேன்.
ஆ நீயா
இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்து போச்சு தெரியுமா உனக்கு?
எப்படி எப்படி?
நான் கூத்துக்கு வரும்போது ஆனா எந்திரிச்சு நான் நைட்டு கூத்தாடி விட்டு வந்தேனா, கூத்தாடி விட்டு போய் படுத்துக்கிட்டேன்.
ஆ ஆமா. ஆ ஆ
படுத்து தூங்கிட்டு மூணு மணிக்கு மூணு நாலு மணிக்கு எந்திரிச்சு தண்ணி காய வச்சு தண்ணி ஊற்றிக்கிட்டு இருந்தேன்.
ஆ
தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கும்போது பாரு நம்ம அண்ணன் செல்வண்ணன் ஃபோன் பண்ணாரு.
ஆ ஆ யாரு செல்வண்ணா?
ஃபோனு கூட எடுக்க முடியல. அப்புறம் செல்வண்ணன் ஃபோன் பண்ணாரு, என்னால் எடுக்க முடியலன்னா நான் குளிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ
அப்புறம் அதுக்கப்புறம் நான் வந்து ஃபோனை எடுத்து பார்த்தேன், அண்ணன் கூப்பிட்டு இருந்தாரு.
ஆ ஆ
அதுக்கப்புறம் கூப்பிட்டு பேசிக்கிட்டோம். அப்புறம் இவ்வளோ நேரம் ஆகி போச்சு இருக்குது.
ஆ
செல்வண்ணன் பாரு யூடியூப் சேனல் செல்வண்ணன் கூப்பிடுறாரு, இதுக்கு மேலே வாத்தியார் கூப்பிடுவாரு.
ஆ ஆ
நான் பிள்ளை அப்படி கூத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்னு சொல்லி பிள்ளைன்னு ஒரு வார்த்தை தான் சொன்னேன்.
ஆ ஆ ஒரே வார்த்தை.
ஒரே வார்த்தை பிள்ளை அப்படின்னு மட்டும்தான் சொன்னேன்.
ஆ
டாடா சண்டாளா எட்டுக்கு பத்து ஒரு ரூம்பு சட சடன்னு மூத்திரம் விட்டு அரை மூணு இன்ச்சு தண்ணி நிற்குது அதுல
ஆ எதுல அந்த ரூம்ல உனக்கு பயந்து போத்துரும்.
ரூமுக்குள்ள. பயந்து நான் பழமை தான் பிள்ளைன்னு அப்படியே நடுக்கிட்டு மூத்திரத்தை விட்டுட்டான்.
ஆ ஐயோ
என் பொண்டாட்டி என்ன என்னை கண்டா அவ்வளவு பயம்.
நீ சொல்ற.
அப்புறம் அப்புறம் என்ன ஆச்சு முழுசா கேளு.
ஆ ஆ
அப்புறம் என்ன ஆச்சு? அழுவாத பயப்படாதப்பா பயப்படாத, கூத்துக்கு தான் போறேன்.
ஆ பயப்படாத. ஆ
பயப்படாத, நான் சொல்றதுக்கு தான் கூப்பிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த மாதிரி பண்ணிவிட்டியே எப்படி நைட்டு படுப்பீங்க அப்படின்னு சொல்லி கட்டிக்கிட்டு இருந்த வேட்டியை அவுத்து கீழே போட்டு அதுல தப்பி தப்பி அந்த தண்ணியை மூத்திரத்தை பூரா வெளியே கொண்டு வந்து புழிஞ்சு விட்டு அந்த மூத்திரத்தை பூரா வெளியே எடுத்து ஊத்திவிட்டு தைரியமா படுத்து தூங்கு, நான் கூத்துக்கு போயிட்டு காலையில சம்பளத்தோட வர்றேன் அப்படின்னு புத்திமதி சொல்லிவிட்டு வந்தேன் என் பொண்டாட்டிக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ உங்களாட்டிக்கு
ஆமா, உன் பொண்டாட்டி போவாதங்கிறா, நீ என்னமோ நீ என்னமோ தின்ன மாதிரி நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிற.
இரு இரு, இங்க சொல்ற, இங்க கௌரவமா சொல்ற, என் பொண்டாட்டி என்ன பேசுறதுமே மூத்திரம் விட்டுட்டான்னு சொல்ற. அங்க விளக்கு மாத்திரம் அடிச்சுன்றது யாருக்கு தெரியும்? அங்க அண்ணா பார்த்தாங்களா?
அதெல்லாமாடா உன்னை கேட்டாங்க, அதெல்லாமா கேட்டாங்க.
என்கிட்ட கௌரவமா சொல்ற. சரி,
மன்னா.
ஆனால் அடிச்சதெல்லாம் மன்னிச்சுக்கா.
ஆ சரிங்க.
நம்ம ஒரு குடும்பம் பொழைக்கணும். ஏன்னா பெரிய குடும்பம், நூறு பேர் அண்ணம்பிங்க, இது ஒரு கெட்ட பேர் ஆகி போயிடும்.
ஆமாங்க. ஆ ஆமா.
ஆ தெரியாத பொண்டாட்டியா அடிச்சு போட்டாலும் கோவிச்சு நம்ம அம்மா வீட்டுக்கு போயிட்டாலும் அப்படின்னு குடும்பம் கெட்டு போயிடும்.
சரிங்க. ஆ சரி.
அதனால நான் சொல்ற வார்த்தை கேட்டுக்கிட்டு பதனமா அரமாக்கிடு.
ஆ ஆ அப்படியா?
ஆனா ஒரு நிபந்தனை, காலங்கள் சென்று வர வர வரைக்கும் யாரு பிச்சைக்கார அச்சக்கார ஜோகி கல்லுமா இறப்பா பரப்பா யாரு வந்தாலும், அதாவது தானியத்தை வந்த தானியத்தை வந்து வருத்தத்தானி சன்னல் போட வேண்டும்.
எப்படி மன்னா? ஆ ஆ சரி. ஆ ஆ அப்படியா?
ஆமா,
அதாவது பொன் பொருள் எவ்வளவு கேட்டாலும் கொடுத்து விடு, எந்த தானியம் கேட்டாலும் அப்படியே கொடுக்காத, அது நல்லா தீய வறுத்து கொடு என்று சொல்றீங்க.
கொடுத்துரு. ஆமா ஆமா, நல்லா தீய வறுத்து கொடு.
ஆ சரி.
காசு பணம் கேட்டா கூட கொடுத்துரு. தானியத்தை மட்டும் வறுக்காம கொடுக்க போறேன்.
அப்படியா?
அதுல ஒரு விஷயம் இருக்குது, அது எனக்கு உனக்கு தெரியும், உனக்கு தெரியும்.
சரிங்க. ஆ ஆ ஆ அப்படியா?
இருந்தாலும் அதை உன் மனசுல வச்சுக்க, பதனமா போயிரு. நான் சென்று வரேன் காலம். ஆ
எப்ப வருவீங்க வருவீங்க என்று வழிமலை விழி வைத்து தங்கத்தால் அழைச்சி எடுத்து தரணியை பார்த்து கொண்டு காத்திருக்கிறேன்.
பார்த்துட்டு ஆ போயிட்டு வாடி.
சீக்கிரமா போயிட்டு வாங்க மண்ணா.
எனக்கு கல்லு கழு வந்தாலும் எனக்கு கழுவு வராது.
அப்படியா?
சென்று வா.
ஆகட்டும்.
சாமி நான் தாங்க தோட்டி வந்திருக்கிறேங்க சாமி, கும்பிடுறேங்க கும்பிடுறேங்க சாமி.
தோட்டி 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 வந்தீங்க அப்படி.
எதுக்கு கும்பிட்டீங்க?
ஆ பரசாட்டணும்
எதுக்கு கும்பிட்டீங்க? என்னன்னு ஆறு செத்து போயிட்டாங்க. என்னன்னுங்க சாமி சொல்லணும்? ஆறு வீட்டுல சாமி போன விழுந்து போச்சு.
பணம் போகலடா.
ஆ ஆ
பரசாட்டணும். யாருமே சன்னல் வந்து இந்த டெல்லி அசனாபுரத்துல யாருமே ஏய்
ஆ சாமி, ஆ உங்களுக்கு வேணா தோட்டம் கிட்டையா இருக்கலாம், எனக்கு தோட்டம் கொஞ்சம் தூரம்.
ஆ போறோம்.
சத்தமா சொல்லுங்க, ஜனங்க பாருங்க அங்க வரைக்கும் உட்கார்ந்து இருக்கிறாங்க, அவங்களுக்கு எல்லாம் கேட்கு.
அதாவது இந்த டெல்லி அசனாபுரம் ஐம்பத்தி ஆறு வீதியும் சன்னலை வந்து வறுத்துத்தான் போடணும், பச்சையா போடக்கூடாது அப்படின்னு சொல்லி
ஆ செவுத்துல தானே போடலாம் ஜனங்களே.
அஸ்தினாபுரத்து மன்னன் மாமன்னன் துரியனுடைய கட்டளை என்னவென்றால், மாமன்னன் வெண்கல சரீரம் அளித்த துரியோதனுடைய கட்டளை என்னவென்றால், அஸ்தினாபுரம் வீதியிலே அச்சக்காரன், பிச்சைக்காரன், சோகி, சங்குமான், பரதேசி யார் வந்தாலும் சரி, அதாவது காசு பணம் கேட்டால் பொன்னும் பொருளும் எது வேண்டுமானாலும் வேண்டுமானதை கொடுக்கலாம். ஆனால் தானியம் என்று கேட்டால் மட்டும் கருக வறுத்து தான் போட வேண்டும் என்று சொல்லி மாமன்னன் துரியனுடைய உத்தரவுங்கோ. துரியோதனானவர் இந்த உலக ஐம்பத்தாறு நாட்டுக்கும் சன்னலை வறுத்து தான் போட வேண்டும் என்று சொல்லி, நாம் அதாவது விததானியத்தை வறுத்து தான் போட வேண்டும் என்று பறைசாட்டி இருக்க, அதே சமீபத்தில் பாண்டவர்களிலே ஒருவராகிய தாரா புகழ் படைத்த தர்மராஜர் சபைக்கு வரும் விதம் காண்க.